அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே. இன்று கண்ட எகிப்தியனை இனி நீ என்றென்றைக்கும் காண்பதில்லை என்று வாக்கு கொடுத்த தேவனே, உம்மை துதிக்கிறேன். எனக்கும் என் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் விரோதமாய் எழும்புகிற ஒவ்வொரு எகிப்தியனையும் இனி நாங்கள் காணாதபடிக்கு அவர்களை ஒன்றுமில்லாமல் நிர்மூலமாக்கி போடுகிறதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறதற்காக உம்மை துதிக்கிறோம். எங்களோடு கூட துணை நின்று எங்களை எல்லாவித கஷ்டங்களையும் துன்பங்களின் நடுவிலும் கடந்து போக செய்கிறவரே, எங்களை ஒவ்வொரு நாளும் இது போல பாதுகாத்து அரவணைத்து நடத்தும்படி ஆசீர்வதிக்கும்படி இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்திரி. என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, என்றென்றும் மறவாதே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே ஆமேன்.